Hello all, welcome to Riya Talks. இப்போ பாரு, சாம்பார், மோர், தயிர், குழம்புன்னு இருக்குது. வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். இல்லை ஒன்றுக்கு ரெண்டா, அதாவது ஒரு சாம்பார் கூட ஒரு தொக்கு ஒரு குழம்புலாம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதை செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு மூணு நாள் கூட ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வெளியே வச்சுருந்தா ரொம்பவுமே நல்லாவே இருக்கும். பாருங்கள், பாலக்கீரை தொக்கு வெறும் பத்து ரூபாய்க்கு இந்த பாலக்கீரை வந்து எனக்கு நேற்று கிடச்சிச்சு. சரி, இதை வந்து செகண்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். இந்த தொக்கு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாகவே இருக்குது. நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி அப்படியே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொக்குலாம் பண்ணும்போது பெரும்பாலும் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். பாலக்கீரையில் வந்து ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. ஸோ அதனால் மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிளகாய் வந்து ஒரு நாலு சேர்த்துருக்கேன், கொஞ்சம் காரமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு அஞ்சாறு கொட்டை புளி வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிக்குங்க, ரொம்பலாம் வந்து காய விட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா மூணு பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அந்த தக்காளியை வந்து பார்த்திங்கன்னா இதோட வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் வந்து வதக்கணும். கொஞ்சம் மூடி வச்சு மூடி வச்சு வதக்குனீங்கன்னா சீக்கிரம் வந்து அது சாஃப்டாகி வந்துடும். பாலக்கீரை வந்து நம்ம நிறைய எடுத்துக்கிறதுனால நம்ம ஹெல்த்துக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக ரத்தம் ஊறாதவங்க ரத்தம் ஊறும், விட்டமின் சி இருக்குது. எப்போவுமே ஏதாவது ஒரு கீரை வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஸோ டெய்லியும் வந்து இந்த கீரை வந்து இந்த மாதிரி தொக்கு மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லியுமே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ வந்து இது சாஃப்ட் ஆகிறதுக்காக நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். கொஞ்சம் விட்டு விட்டு கொஞ்சம் இந்த டைம் ப்ராசஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக தான் ஆகும். ஸோ நிதானமாக வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வதக்கிட்டு நல்லா சாஃப்ட் ஆகட்டும். அப்போ தான் வந்து இது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராகவே இருக்கும். பாலக்கீரை தொக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி இப்போ வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆயில் விட்டு செஞ்சுக்கணும். செஞ்சுட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்காமலே ஒரு மூணுலேருந்து நாலு நாள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ரெஷ்ஷாக வேணுங்கிறவங்க அப்பப்போ வேணால் கூட பண்ணிக்கலாம். இல்லை இதெல்லாம் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து நல்லாவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ ஒரு ஸ்பூன் தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நான் எடுத்து வச்சது பாலக்கீரையில் மூணுல ரெண்டு பங்கு கீரையை வதக்கிறதுக்காக போட்டேன். ஒரு பங்கு மட்டும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து கடைசியாக தூவி இறக்கணும். தூவி இறக்கணும்னா கடைசியாக வதக்கும் போது வந்து நல்லா இருக்கும். அதை நம்ம இதெல்லாம் அரைச்சி எடுக்கணும். ஸோ அதனால் வந்து மூணில் ரெண்டு பங்கு கீரையை இப்போவே சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இது கொஞ்சம் நல்லா அந்த கீரை பாதி ஆகிற வரைக்கும் வதக்குனிங்கன்னா போதும். ஸோ அதுக்குள்ளே தக்காளியும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால் அளவுக்கு சாஃப்ட் ஆயிருச்சு. அப்போ தான் இந்த கீரையும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆக்குறேன். இந்த மாதிரி நல்லா இதை வதக்கி எடுத்துக்கணும். நான் வந்து வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் தக்காளி, காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி சேர்த்துருக்கேன். சேர்த்து இது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கேஸை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா வந்து கூல் பண்ணி மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதுதான் வந்து நல்ல சாஃப்டாக பேஸ்ட்டாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து ரொம்பவுமே வந்து நல்லாவே இருக்கும். இது இப்படியே வந்து வதக்கலாம் யூஸ் பண்ண முடியாது. ஸோ தொக்கு இல்லையா, அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா இப்போ வதங்கிட்டு வந்துட்டுருக்கு. இஞ்சி இதெல்லாம் போடல, வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இஞ்சிலாம் சேர்க்கும் போது, இஞ்சி பச்சை மிளகாய் இந்த மாதிரிலாம் சேர்க்கும் போது டேஸ்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். பட் எனக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தனால நான் அதெல்லாம் சேர்க்காம இதை மட்டும் வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் அதெல்லாம் சேர்க்கும் போது துவையல் மாதிரி வந்துடும். இது தொக்கு தானே, காஞ்ச மிளகாவே இருக்கட்டும் அப்படின்னு தான் நான் இதை சேர்த்துருக்கேன். பாருங்கள், ரொம்ப நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா நீங்கள் வந்து கூல் பண்ணி விட்டுறணும். பாருங்கள், செம்மையாக வந்து வதங்கி வந்தாச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வந்திருக்கு. ஸோ இந்த கீரை சேர்த்ததுனால தான் இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீனும் இல்லாமல் ரெட்டும் இல்லாத வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நீங்கள் மறுபடியும் வந்து இதை நம்ம வதக்க ஆரம்பிக்கணும். ஸோ மறுபடியும் பேனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் கூட ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதில் கடுகு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து நல்லா வந்து தாளிச்சிக்கணும். தாளிச்சதுக்கப்புறமா இப்போ இந்த பாலக்கீரை நம்ம மூணில் ஒரு பங்கில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு அதை இந்த ஆயிலில் போட்டு லைட்டாக ஒரு ஃப்ரை, ரொம்பலாம் ஃப்ரை பண்ணக்கூடாது, ரொம்ப மைல்டாக வந்து எண்ணெயில் வந்து சேர்ந்தா போதும். எண்ணெயும் கீரையும் மிக்ஸ் ஆனால் போதும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுருங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நாம் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா அதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை வந்து கூட சேர்த்து வதக்கணுங்க ஃபுல்லாக. அப்புறம் கொஞ்சம் தண்ணியெல்லாம் சேர்த்து இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து இந்த தொக்கு வந்து ரெடி பண்ணணும். ஸோ கிட்டத்தட்ட அல்வா ரெடி பண்ணுற மாதிரி தாங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். தேவையான அளவுக்கு வந்து நல்லெண்ணெயும் வந்து அப்பப்போ கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஸோ மொத்தமாகவே இதுக்கு வந்து உங்களுக்கு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கரண்டி, அப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு கரண்டி டேபிள் ஸ்பூன் ஊற்றிருப்போம். அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஆறு ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆகும் இந்த நல்லெண்ணெய் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி சேர்க்குறதுக்கு. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அப்புறம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு இதை வந்து அப்படியே வந்து ஒரு லெட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா அப்புறம் அதிலே அடித்து ஒரு ஒன் மினிட்டுக்கு ஒன்ஸ் இல்லை டூ மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அல்வா கன்சிஸ்டன்சியில் வரணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கிறேன், நல்லாயிருக்கும். அது கூடவே வெந்து வரும் அந்த எண்ணெய் மேலே வர வரும்போது. நீங்கள் அந்த பாலக்கீரையோட கூட இந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். பட் நான் வந்து இந்த ஸ்டேஜில் தான் சேர்க்குறேன். எப்படி இருந்தாலும் எண்ணெய் மேலே வரும்போது அந்த கலரும் வந்து நல்லா சூப்பராக வந்துடும். பாருங்கள், அப்படியே இந்த ப்ராசஸ் தான் வந்து ரொம்ப லேட் ஆகும். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா எனக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ தொக்கு. நீங்கள் வந்து அப்படியே கிண்டுனீங்கன்னா அப்படியே திரண்டு வரும், அல்வா மாதிரி திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதோட வந்து நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே கிண்டி விட்டிங்கன்னா எல்லாமே ஒன்று சேர்ந்து வருங்க. ரொம்ப ஹெல்த்தி அண்ட் சூப்பரான விஷயம். நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி சாப்பாட்டுக்கு கூட வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோ வந்து நல்லாயிருக்கும் இந்த பாலக்கீரை தொக்கு. பாலக் பன்னீர்லாமே பண்ணுவாங்க. எனக்கு என்னவோ இந்த தொக்கு வந்து ரொம்பவுமே இந்த கோங்குரா தொக்கு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கப்புறமா இதுதான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சாப்பாட்டுக்கு சேர்த்துக்கும் போது வத்த குழம்பு டேஸ்ட்டை விட நல்லாவே இருந்துச்சுங்க. Thanks for வாட்சிங் Riya Talks. Video பிடிச்சிருந்தா மறக்காம.